Devotee Nation Tamil YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் T.J.சுந்தர பாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையாக 2025ஆம் ஆண்டு துவக்கத்தில் 12 ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி பேசுவதற்காக வந்துள்ளேன். இதுதான் என்னுடைய முதல் பதிவு நம்மளுடைய யூடியூப் சேனலில். பல யூடியூப் சேனலில் பேசியிருக்கேன். ஸோ இந்த யூடியூப் சேனலில் பேசுகிறத ரொம்ப ரொம்ப ஒரு பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா நிறைய நேயர்கள் இந்த யூடியூப் சேனலை பார்த்துட்டு பல நம்மளுடைய ஜோதிட குருமார்களுக்கு ரொம்ப அற்புதமாக ஆதரவு கொடுத்துட்டு வந்துருக்கீங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் நானும் இந்த பயணத்தில் மேற்கொள்ளணும்னு ஆசை, அதனால் பயணிக்க வந்திருக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவை கட்டாயமாக நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025ஆம் ஆண்டு என்னென்ன மாற்றங்கள் உலகியல் ரீதியாக முதலில் ஏற்பட போகிறது, அதற்கு பிறகு 12 ராசி நேயர்களுக்குரிய பலன்களை பற்றி முழுமையாக பார்க்கலாம். இந்த 2025 பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். பொருளாதார பிரச்சனைகள், உலகியல் ரீதியாக பணம் பரிமாற்றம், இந்த இதெல்லாம் கொஞ்சம் தாக்கங்களில் இருந்த நிலை மாறி எல்லா நாடுகள்லையுமே பொருளாதார நிலையில ஒரு ஏற்றமான சூழ்நிலை கட்டாயமாக இருக்க போகுது. இது எதன் அடிப்படையில் சொல்ல போகிறோம் அப்படின்னா, அனைத்து விதமான கிரகங்களுமே இந்த வருடத்துல தான் பெயர்ச்சிகள் ஆகியிருந்தன. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா வருட கோள்கள் என்று கருதக்கூடிய சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் மற்றும் குரு பகவான், இந்த கிரகங்கள் வந்து ஒரு வருடத்துக்கு 2.5 வருடத்துக்கு ஒரு முறை இடமிட்டு இடம் மாறுவார்கள். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்க 2.5 வருஷம் ஆகும். ராகு கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசியை கடக்க 1.5 வருடம் எடுத்துக்கொள்வார். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலங்கள் எடுத்துக்கொள்வார் என்று பார்க்கிறோம். ஆனால் இந்த மூன்று கோள்களும் ஒன்று போல் ஒரே வருடத்துல பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த நிகழ்வுகள் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் இந்த வருடத்தில் நிகழப்போகிறது. இந்த 2025 இந்த மூன்று கோள்களுமே ஒவ்வொரு ராசியை விட்டு, அதாவது சனி பகவான் கும்ப ராசியை விட்டு மீன ராசிக்கும், குரு பகவான் ரிஷப ராசியை விட்டு மிதுன ராசிக்கும், அதுக்கு அடுத்தபடியாக ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்துக்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் நகர்கிறார். ஸோ இந்த கிரக பயிற்சிகள் ஏற்படுவதனால பொருளாதார நிலையில மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறத கட்டாயமாக சொல்ல முடியும். ஆனால் உலகியல் ரீதியாக இன்னொரு சில பாதிப்புகள் உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல் சீற்றங்கள் ஏற்படும். எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த பகுதிகளில் வீடு கட்டி கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய கட்டாயங்கள் உண்டு.
இப்போ கடல் சீற்றங்களால் பாதிப்படையாமல் இருக்கணும்னா முன்னெச்சரிக்கை, இந்த வருடத்தில் வந்து ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடு செய்து கொண்டால் உறுதியாக மிகப்பெரிய தாக்கம் கிடையாது. சனி பகவானும் ராகு பகவானும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாத காலம் ஒன்று போலே பயணிப்பாங்க மீன ராசியில். ஸோ அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சில பிரச்சனைகளை, அதாவது மதம் சார்ந்த விஷயங்கள் அல்லது மொழி சார்ந்த விஷயங்கள், இதிலெல்லாம் தேவையில்லாமல் வார்த்தைகளை விடக்கூடாது. நமக்கு தான் தெரியும் சொல்லி வார்த்தையை விட்ட அனைவருமே கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். ஒரு சில பிரச்சனையை சந்திக்க நேரிடும் என்பது உண்மை. ஸோ யாரையும் காயப்படுத்தாமல் நம்முடன் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் உண்மையான அன்பை கொடுத்து வீட்டில் உள்ள அனைவரையும் நேசிப்பது போல் நம்முடன் இருக்கும் அனைவரையும், நம்மளுடைய இந்தியாவில் இருக்கும் அனைவரையும், நம் உலகத்தில் உள்ள அனைவரையுமே அனைவரும் நேசித்தால், ஒற்றுமையுடன் பயணித்தால் இந்த 2025 12 ராசி நேயர்களுக்கும் அற்புதமான காலகட்டமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது அடுத்து நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய ராசிக்கான பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். மேச ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு என்னென்ன மாற்றங்களை பெறப்போகிறார்கள், நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த 2025 உங்களுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடுநிலையான ஒரு வருடமாக உறுதியாக இருக்கும். ரொம்ப ஆகவும் இருக்கும், ரொம்ப ஒரு உயர்ந்த நிலைக்கு போயிருவீங்க, டாப் பொசிஷன் போயிருவீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. மிகவும் மோசமான நிலையை கடப்பீங்க, ஒரு கஷ்டமான சூழ்நிலையை சந்திப்பீங்க, போராட்டமான நிலை அதிகமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு நடுநிலையான அமைப்பு. ஏன்னா 3 கிரகங்களின் பெயர்ச்சிகள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக ஒரு நடுநிலையான அமைப்பை தான் ஏற்படுத்த கொடுக்க போகுது. சனி பகவான் உங்கள் ராசியை விட்டு, அதாவது பார்வை, சனி பகவானின் பார்வை உங்கள் ராசியை விட்டு கடந்து செல்கிறது. கிட்டத்தட்ட 2.5 வருட காலமாக சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டே இருந்தார். இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு 7.5 சனியாக வரப்போகிறாரு. அப்போ 7.5 சனி என்னுடைய லைஃப்பில் பெரிய பாதிப்பை கொடுத்துருவாரா, நான் ஒரு பதட்டமான சூழ்நிலையை இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு பயமும் உங்களுக்குள் இருப்பதை சில வீடியோ பார்த்து நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கிறதையும் நான் உணர்றேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பயம் உங்களுக்கு தேவையில்லை. இந்த 2025 சனி பகவான் உங்கள் ராசியை பார்வை மூலமாக கடந்து செல்கிறார். அவர்களுடைய பார்வை உங்களுக்கு இல்லாததே உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்க ஒரு முடிவு எடுத்துட்டா அதை செய்யணும்னு முடிவு எடுத்துட்டா என்ன பண்ணுவீங்க, செஞ்சு முடிச்சுட்டு தான் நீங்கள் அடுத்த வேலையை பார்ப்பீங்க. அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். ஆனால் அந்த நிலை இந்த 2.5 வருஷமா உங்களுக்கு இல்லை.
எதை செய்யனாலும் ஒரு யோசனை, ஒரு பதட்டமும், சில நேரத்தில் செய்யும் போதே பதட்டத்திலே தவறாக செய்ய வேண்டிய சூழ்நிலைகள். நீங்கள் வேலையை பர்ஃபெக்டாக செய்கிற நபராக இருந்தாலுமே அதை செய்ய விடாமல் அவருடைய பார்வை மூலமாக தாக்கம் இருந்தனால யாராவது ஒருத்தவங்க வேற பக்கம் டைவெர்ட் பண்ணி கூட்டு போயிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கடந்து கஷ்டப்பட்டு நகர்ந்து வந்துட்டீங்க. அப்போ இந்த ஏழரை சனிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். ஏழரையிலே வந்து பார்த்தீங்கன்னா 3 விதமான செயல்பாடு உண்டு. ராசியில் அமர்றது, ராசிக்கு பின்னாடி அமர்வது, ராசிக்கு முன்னாடி அமர்வது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல தான் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்போ 30 வயதுக்கு மேலே நம்மளுடைய மேசராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் இந்த ஏழரை சனி பகவானின் பாதிப்பிலிருந்து விடுபடுவீர்கள். இந்த பாதிப்பு உங்களை கஷ்டப்படுத்தாது. உங்களுடைய செயல்பாடுகளை உயர்த்ததான் செய்யும் போல உங்களுடைய தாக்கத்தையோ கவலையோ ஏற்படுத்தாது என்பது உண்மை. இந்த வருடத்துல குரு பகவானுடைய செயல்பாடு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். 2ல அமர்ந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல போய் அமர்ந்து உங்களுடைய பொருளாதார நிலையில் உள்ள தடுமாற்றத்தை நீக்கப் போகிறார். கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறமே நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏப்ரல் மாதம் வரையும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் கொஞ்சம் நிதானம், பொறுமையை கடைபிடிச்சிங்கன்னா ஏப்ரலுக்கு அப்புறம் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய பொருளாதார நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக உறுதியாக இருக்கும். வேலையே கிடைக்கல, வேலைக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்கேன், எனக்கு வேலை கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லி நினைக்கிற நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கும். அந்த வேலைகள் மூலமாக ஒரு அற்புதமான மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். 2 வருஷமாவே நீங்கள் வந்து கடன் சுமையில ரொம்ப பாதிக்கப்படுறீங்க. 10,000 ரூபானாலும் கடன் கடன் தான், 10 கோடினாலும் கடன் கடன் தான். அவங்க உங்களுடைய ஒரு பொருளாதார நிலைக்கேற்றவாறு ஒரு செயல்பாடுக்கு ஏற்றவாறு கடன் சுமைங்கிறது இருக்க தான் செய்யுது. ஸோ இதில் மேச ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமான தாக்கம் இருக்குது. ஏன்னா நீங்கள் எப்பவுமே ரோசப்பட்டுருவீங்க. யாராவது கொடுத்த காசை வந்து கேட்கவே கூடாது, அவங்க நம்மளே கொடுத்துறணுங்கிற ஒரு மனப்பான்மை கொண்டவங்க தான் நீங்கள். ஆனால் கொடுக்க முடியாத சூழ்நிலையை கிரகங்கள் கொடுத்தனால நீங்கள் சில நேரங்களில் மனதளவில் ஃபீல் பண்ணிருப்பீங்க. ஸோ அந்த நிலை மாறப்போகுது. ஓகேவா? கட்டாயமாக உங்களுடைய கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். கடன் சுமையிலிருந்து மீண்டு ஒரு நல்ல நிலைக்கு வருவீங்க. காலபுருஷன் ராசியின் 11ஆம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ல வந்தனால லாபங்கள் கட்டாயமாக ஒரு அற்புதமான நிலையை உருவாக்கும். அதாவது காசு இல்லை அப்படிங்கிற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்தின நீங்கள் இனிமேல் காசு என்கிட்டையும் இருக்கு, பொருளாதாரம் இல்லைங்கிற சூழ்நிலையை உருவாக்காம என்கிட்ட பொருளாதாரம் இருக்குங்கிற நிலையை உங்களுக்கு உருவாக்குவது தான் இந்த 2025ஓட ஒரு அற்புதமான சூழ்நிலைகள்.
அதே போல் திருமணம் முடித்து பல வருட காலமாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஒரு செயல்பாடுகள் உண்டு. கோயில் கோயிலாக சுற்றி ஜாதகத்தெல்லாம் நல்லா செக் பண்ணி நாங்களும் பரிகாரம்லாம் பண்ணி பார்த்துட்டோம், குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு சொல்லி வருத்தத்தில் இருந்தீங்கன்னா இந்த 2025 உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அதே போல் நேயர்களே, மேசராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்பது ஒரு மனசுக்குள்ள ஒரு ரொம்பவே அதிகமான எண்ணம் இருக்கும். ஏன் அது அதிகமாக இருக்கும் அப்படின்னா, காலபுருஷன் ராசிக்கு 2ஆம் இடம் சுக்கிரன், அது குடும்பத்தை குறிப்பது சுக்கிரன். 7ஆம் இடம் சுக்கிரன், 7ஆம் இடத்ததிபதியும் சுக்கிர பகவான். அப்போ ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி திருமண வாழ்க்கையை ரொம்ப ஒரு ரசனையோட பயணிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. கல்யாணம் முடிக்க முடியலங்கிற வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு அந்த ரசனை இனிமே கிடைக்க போகுது. திருமணங்கள் கைகூடுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த 2025 நடத்தி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். குரு பகவானுடைய செயல்பாடு, ராகு பகவானுடைய இடமாற்றம் உங்களுக்கு மேலும் ஒரு பலத்தை கொடுக்கும் தவிர பலவீனத்தை கொடுக்க வாய்ப்புகள் இல்லை. அதே போல மேசராசிக்காரங்களுக்கு தற்போது நடந்துகிட்டு சூழ்நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில தாக்கங்கள் இருக்கும், இருந்துகிட்டு இருக்கலாம் அல்லது இருந்திருக்கலாம். இந்த நிலை எப்படா மாறும், எப்போ ஒரு புரிதல் ஏற்படும், ஒரு சாட்டிஸ்பேக்ஷனான லைஃப், குடும்பத்துக்குள்ள போனால் ஒரு மகிழ்ச்சி வேணுமே, அந்த லைஃப் எப்போ ஏற்படும் சொல்லி எதிர்பார்த்தீங்கன்னா சனி பகவான் டிரான்சிட், குரு பகவானுடைய இடமாற்றம், ராகுகேது பகவானுடைய இடமாற்றம் நடந்த அமைப்புடன் உங்களுக்கு மே மாதத்துக்கு மேலே கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பராக இருக்கும். உங்களுடைய மனைவி உங்களை புரிஞ்சு நடப்பாங்க, உங்களுடைய கணவர் உங்களை புரிஞ்சு நடப்பாங்க. பிரிஞ்சு போன உறவு கூட சேர்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. இவ்வளோ நல்ல விஷயங்கள் சொல்லிட்டீங்க. இந்த டிரான்ஸ்லேட் மூலமாக சில பாதிப்பான விஷயங்கள் ஏதேனும் இருக்கா அப்படின்னா கவனமான விஷயங்கள் இருக்குது. பாதிப்பான விஷயம் சொல்வதை விட கவனமான விஷயங்கள் இருக்குது. என்னென்னா, மேசராசியில யாரெல்லாம் காதல் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களாம் கட்டாயமாக கவனமாக இருக்கணும். காதலில் சில பிரச்சனையை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய பெற்றோர் அன்பை மீறி தேவையில்லாமல் வேற ஒரு அன்பை எதிர்பார்த்து நீங்கள் லாக் ஆயிட வேண்டாம். எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பேரண்ட்ஸோட உங்களுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களின் அனுமதியுடன் செயல்படுத்துங்கள். மற்றவர்களை நம்பி ஏமாற வேண்டாம்.
அதே போல் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே, அதாவது நம்ம குடும்பம், நம்மளுடைய உறவினர்கள் குடும்பம்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, இந்த இடையில வந்து சில கருத்து வேறுபாடுகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ முடிஞ்ச அளவு என்ன பண்ணுங்கன்னா விட்டு கொடுத்து போங்க, இல்லைன்னா விலகி போயிருங்க. அவங்களோட போய் விவாதம் பண்ண வேண்டாம். உறவின் தன்மை நமக்கு வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா விவாதம் பண்ண வேண்டாம். ஏன்னா நீங்கள் உண்மையை சொல்கிறேன், நேர்மையாக இருக்கணுங்கிறக்காண்டி அவங்கள போய் புரிய வைக்க முயற்சி செய்வீங்க. ஸோ புரிய வைப்பதற்கான முயற்சிகளை செய்வதை தவிர்த்து விட்டு நகர்ந்து சென்று விடுங்கள். உறுதியாக அதன் மூலமாக சில தாக்கங்கள் வராமல் நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். மே மாதம் வரையும் புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். மே மாதத்துக்கு மேலே உங்களுடைய புதிய முயற்சிகளை தொடங்கினால் இந்த 2025 நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேசராசி அன்பர்களுக்கு கட்டாயமாக பாதிப்புகள் இல்லாத ஒரு அற்புதமான வருடமாக இருப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும் என கூறிக்கொள்கிறேன். நேயர்களே, இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக தினமும் 1 மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக ஆன்லைன் கிளாஸ் நடத்தி கொண்டிருக்கிறோம். யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் இருக்கிறதோ, ஆசை இருக்கிறதோ, அனைவருமே உங்களுடைய வீட்டிலிருந்தே தினமும் 1 மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய எதிர்காலம் மற்றும் உங்களுடன் இருப்பவர்களின் எதிர்காலம் மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள வேண்டும், நீங்களே கணித்து அதை அறிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கிளாஸோட முழு விவரங்கள் உங்களுக்கு அனுப்பப்படும். ஆல்ரெடி அடிப்படை கிளாஸ் ரன்னிங்கில் இருக்குது. ஸோ அடுத்த பேஜ் நம்ம உருவாக்குறோம். நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டால் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள்.